T.Vethika Reports channel ஊடாக இணைந்திருக்கின்றோம். நமது தளத்திற்கு புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக பதிவேற்றம் செய்கின்ற காணொலிகள் உங்களை வந்தடையும். நேற்று முன்தினம் கூட எமது தளத்தில் விமான விபத்துக்கள் குறித்து ஒரு காணொலியினை வெளியிட்டிருந்தோம். தற்போதைய காலத்தில் தொடர்ந்து தொடர்ச்சியாக விமான விபத்துக்கள் குறித்த தகவல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் தற்போது இந்தியாவிலும் சரி அல்லது பங்களாதேசிலும் சரி விமான விபத்துக்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். சற்று முன் பங்களாதேச விமானப்படையின் சீன தயாரிப்பான விமானம் ஒன்று பல்கலைக்கழக வளாகத்தினுள் வீழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. இதில் விமானி உயிரிழந்துள்ளார். மற்றவர்களை மிகவும் ஆபத்தான நிலையில் மீட்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விமான விபத்தின் போது மாணவர்கள் உட்பட ஏராளமானோர் தீக்காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. உடனடியாக செயற்பட்டு வரும் மீட்பு படையினர் அங்கிருக்கும் காயமடைந்த மாணவர்களையும் விமான பயணிகளையும் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துக் கொண்டிருக்கின்றனர். கூடுதலாக ஏர் இந்திய விமானம் விபத்துக்குள்ளாகும் செய்திகள் எங்களை கூடுதலாக வந்தடைகின்றன. கொச்சியிலிருந்து மும்பை நோக்கி புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் ஒன்று ஓடுபாதையை விட்டு விலகி விபத்துக்குள்ளான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மும்பையில் கனமழை பெய்து வருகின்ற நிலையில் கொச்சியிலிருந்து மும்பை நோக்கி பயணித்த ஏர் இந்திய விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையை விட்டு கீழிறங்கியதால் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுதாகரித்துக் கொண்ட விமானி எந்தவித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கிய போதும் ஓடுபாதையில் சிறிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். விமானத்தை ஆய்வு செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சிறிய பயண தாமதத்தை தவிர வேறு எந்த அசம்பாவிதங்களும் ஏற்படவில்லை என்றும் விமான அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல விமான பயணங்கள் என்றாலே தற்போதைய காலத்தில் ஒரு ஆபத்தான ஒரு பயணமாக மாறியிருக்கு. உண்மையில் விமானத்தை செலுத்துகின்ற தலை விமானி அனைவருடைய உயிரையும் கருத்தில் கொண்டு முற்படுத்தப்பட்ட பாதுகாப்புகளை ஏற்படுத்தி கொண்டு விமானத்தை செலுத்த வேண்டும். இவ்வாறான பல ஆபத்துக்கள் தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். இலங்கையில், இந்தியாவில் என்று இல்லாமல் அனைத்து நாடுகள் விமான போக்குவரத்து என்பது இப்போது அச்சத்தை ஏற்படுத்துகின்ற ஒன்றாக மாறியிருக்கிறது.